அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவின் ஒவ்வொரு நகர்வுகளும் நிகழ்காலத்தை மட்டுமல்லாது எதிர்காலத்தையும் மனதில் கொண்டே அது செயல்படுத்துகிறது. இந்தியாவின் ஆட்சியாளர்கள் அதை தந்திரமாக செயல்படுத்தவும் செய்கிறார்கள். தற்போது இந்தியாவும் நியூசிலாந்தும் ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருக்கிறது. அதாவது ஒன்பது மாத பேச்சுவார்த்தையின் முடிவில் யூகே, ஆஸ்திரேலியா, ஐரோப்பிய யூனியன்களை தொடர்ந்து நியூசிலாந்தும் வர்த்தக சுதந்திர ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, முதலீடு செய்யவும் துணிந்திருக்கிறது. அமெரிக்காவின் ஜாம்பவான்களான ஆப்பிள், மைக்ரோசாப்ட், கூகுள், அமேசான் போன்ற நிறுவனங்களை தொடர்ந்து நியூசிலாந்தும் சுமார் இருபது பில்லியன் அமெரிக்க டாலர், அதாவது ஒன்றே முக்கால் லட்சம் கோடி இந்தியாவில் முதலீடு செய்ய இருக்கிறது. நியூசிலாந்து மட்டுமல்ல, ஐரோப்பிய யூனியன் நாடுகளின் அங்கங்கள் ஒவ்வொன்றும் வரிசை கட்டி வருகின்றன முதலீடு செய்வதற்கு. இதன் பின்னால் இந்தியாவின் மிகப்பெரிய தந்திரமும் ஒளிந்திருக்கிறது. அப்படி சரி, இவர்களை எல்லாம் இழுப்பதற்கு இந்தியாவின் நோக்கம்தான் என்ன? இந்தியா எதிர்காலத்தை பற்றி என்னதான் திட்டமிடுகிறது? வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். தற்போது கூட இந்தியா அமெரிக்காவுடன் வர்த்தக ஒப்பந்தம் பற்றி பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறது. ஐரோப்பிய யூனியன் நாடுகளுடனும் ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை நடக்கிறது. தனித்தனியாக ஒன்றொன்றாக கையெழுத்தும் வாங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. அவர்களை தங்கள் வளையத்துக்குள் கொண்டு வந்த வண்ணமும் இருக்கிறது. அனைத்தும் வர்த்தக ஒப்பந்தங்கள் என்பதும் கவனிக்க வேண்டும். பல வகையான நாடுகளின் திறன், தேவை, தன்மை, அவர்களின் அடிப்படை தேவைகள் மற்றவை பொறுத்து எல்லாமே தான் இந்த ஒப்பந்தங்களின் வகைகளும் தன்மைகளும் இருக்கின்றன. ஒவ்வொரு நாட்டையும் தனித்தனி நாடுகளாக ஒப்பந்தம் செய்வதில் தான் இந்தியா அதிக முக்கியத்துவமும் கொடுக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு டஜனை தாண்டும் அளவு நாடுகளுடன் ஏற்கனவே ஒப்பந்தம் செய்தாகிவிட்டது இந்தியா. ரா மெட்டீரியல், டெக்னாலஜி மற்றும் சந்தைப்படுத்துதல் போன்றவைகளுக்கு ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட், அதாவது சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம், ரா மெட்டீரியல், டெக்னாலஜி, சந்தைப்படுத்துதல் போன்றவைகளை முன்னிறுத்தித்தான் இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டுகள் பெரும்பாலும் இருக்கின்றன. அதாவது சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் போடுவதன் மூலம் வரிகள் மிக மிக குறைவாக இருக்கும் அல்லது வரியே இல்லாமல் கூட பரஸ்பரம் ஏற்றுமதி இறக்குமதிகள் செய்து கொண்டிருக்கும். இது இரு நாடுகளுக்கும் மிகப்பெரிய பலனை தரும். அதாவது நமக்கு தேவையான பொருட்களை அவர்களுக்கு கொடுப்பதும் அவர்கள் நாட்டில் உள்ள பொருட்களை நம் நாட்டிற்கு வரி இல்லாமல் எடுத்து வருவதும் ஒரு பண்டமாற்று முறை போல இது இறக்குமதி ஏற்றுமதி செயல்படும் என்றும் கூறப்படுகிறது. இதன் மூலம் பொருளாதார பாதுகாப்பை ஒவ்வொரு நாடும் உறுதி செய்வதுதான் இதன் முக்கிய குறிக்கோளாகவும் சொல்கிறார்கள். அதாவது சீனாவை மட்டுமே நம்பியிருந்த நாடுகள் சீனா பிளஸ் ஒன் என்ற கொள்கையை முன்னெடுத்ததன் முக்கிய காரணம்தான் இப்போது இந்தியாவை அவர்கள் பரிசீலிக்க ஆரம்பித்ததின் பின்னால் இருக்கும் ரகசியம் என்றும் கூறுகிறார். இந்தியாவின் மருத்துவத்துறை சார்ந்த உற்பத்திகள், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி சார்ந்த சேவைகள், வாகனங்கள், வாகன உதிரி பாகங்கள், துணி வகைகள், ஆடைகள், எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள், கெமிக்கல்கள், விவசாய உற்பத்திகள், உணவுப் பொருட்கள் என நமது நாட்டின் உற்பத்தி பொருட்களை தடையின்றி சுங்கவரியுமின்றி ஏற்றுமதி செய்ய முடியும் இதன் மூலம் என்பது மிக மிக முக்கியமான செய்தி.
இதன் மூலம் இந்தியா அவர்கள் பொருட்களை இறக்குமதி செய்வதும் நமது நாட்டிலிருந்து ஏற்றுமதி செய்வதும் என்று நாம் வெளியோட்டமாக பார்த்தாலும் இதன் பின்னால் இருக்கின்ற மிகப்பெரிய தந்திரம் இந்தியா செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. அதாவது முதலீட்டை இழுப்பது. இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் என்பதை இந்தியா ஒரு டூலாக அதற்காக பயன்படுத்துகிறது என்பதுதான் ஆச்சரியம். அது எப்படி என்று தொடர்ந்து பார்ப்போம். ஒரு காலத்தில் அமெரிக்க, ஐரோப்பிய நிறுவனங்கள் உட்பட்ட பல பன்னாட்டு நிறுவனங்கள் உற்பத்தி செலவை குறைத்து பொருட்களை உற்பத்தி செய்து சந்தைப்படுத்துவதற்காக உற்பத்தி செலவு குறைவுள்ள நாடுகளை தேடி தேடி அலைந்தது. அந்த காலகட்டத்தை மிக சரியாக பயன்படுத்தியது யார் என்று பார்த்தால் சீனாதான். பல சலுகைகளை வாரி வழங்கியது. சீனா ஏற்றுமதி இறக்குமதி வசதிகள் செய்து கொடுத்தது. தனது நாட்டின் உள்கட்டமைப்பை விரிவுபடுத்தியும் பெரிதாக்கியும் அவர்களுக்கு வசதிகள் செய்து குறைந்த செலவில் வேலையாட்களை அவர்களுக்கு அளித்தது. ஆலைகள் அமைக்கும் இடங்களை அளித்தது. சட்டங்களை எளிமையாக்கி வங்கிக் கடன்களை அதிகரித்து வங்கிக் கடன்களையும் தாராளமாக கொடுத்தது என பல பல வசதிகளை நிறுவனங்களுக்கு செய்து கொடுத்து தங்கள் கட்டுப்பாட்டிலும் கொண்டு வந்தது. கடன்களை அளித்தும் பல சலுகைகளை அளித்தும் தங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளேயே அவர்களை நிறுவனங்களை வைத்திருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. முதலீட்டாளர்களை கவர்ந்து அவர்களை தங்கள் கைக்குள் போட்டு அவர்களை கட்டாயமாக்கும் நிலைக்கும் கொண்டு வந்து அவர்களின் தங்கள் அடிமைகள் போல் மாற்றிவிட்டது சீனா. அதுதான் சீனாவின் வளர்ச்சி என்று வேண்டுமானால் சொல்லலாம். இது மற்ற நாடுகள் இதை கொடுக்கவோ சுதாகரித்து செயல்படவோ செய்யவில்லை. இந்தியா அந்த நேரத்தில் விழிப்புணர்வு இல்லை என்று வேண்டுமானால் கூட சொல்லலாம். சீனா இப்போது வளர்ந்து உலக நாடுகளை வர்த்தக லெவலில் ஒரு ஆளுமைக்கு கொண்டு வந்தாகிவிட்டது. இப்போது ஒரு நாடு வர்த்தகத்தில் ஜெயிக்க வேண்டுமென்றால் சீனாவை ஜெயிக்க வேண்டிய கட்டாயம் அந்த நாட்டிற்கு இருக்கிறது. அங்கேதான் இந்தியா தற்போது இந்த முறையை கையாள்கிறது. அதாவது ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட். அது எப்படி என்று நமக்கு பார்ப்போம். இந்தியா ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் செய்யும் நாடுகளில் நீங்கள் கவனித்தால் தெரியும், அங்கு வேலை செய்யும் ஆட்கள் அல்லது மக்கள் தொகை மிக குறைவாக இருக்கும், உற்பத்தி செலவுகள் அதிகமாக இருக்கும். எனவே அந்த நாட்டில் உற்பத்தி என்பது மிக கடினமானதாக இருக்கும். ஆக அந்த நாட்டில் உள்ள நிறுவனங்கள் இந்தியாவில் முதலீடுகள் செய்து நிறுவனங்கள் அமைத்து உற்பத்தி செய்து எந்த சுங்கவரியும் பிரச்சனையும் இல்லாமல் தங்கள் நாடுகளுக்கு எடுத்து செல்ல முடியும் என்ற நிலை இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் மூலம் முடியும். ஆக இந்தியாவில் உற்பத்தி பெருகும். Atmanirbhar Bharat, make in India போன்ற திட்டங்கள் மூலம் இந்த நிறுவனங்களுக்கு அல்லது அந்த நாட்டிற்கு தேவையான உற்பத்திகளை இந்தியாவில் உற்பத்தி செய்ய முடியும். இந்தியாவின் சிறு குறு தொழிலாளர்கள் அல்லது தொழில் நிறுவனங்கள் பெருகுவதற்கும் புதிதாக ஆரம்பிப்பதற்கும் உருவாவதற்கும் இது மிகப்பெரிய சாத்தியக்கூறாக முடியும். இந்த முயற்சி மிக அளவில் பலனளிக்கிறது என்றே சொல்ல வேண்டும். ஏனென்றால் அந்த நிறுவனங்கள் இந்தியாவில் முதலீடு செய்வதையும் விரும்புகின்றன. ஒரு பக்கம் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் என்ற சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் கையெழுத்தாகி நமது பொருட்களை தற்போது அங்கு கொண்டு விற்பதற்கும் அவர்களின் பொருட்களை இங்கே நமக்கு தேவைக்கேற்ப வாங்குவதற்கும் நாம் ஒரு ஒப்பந்தம் செய்யும் போது அவர்களுக்கு குறைந்த செலவில் நாம் பொருட்களை கொடுக்கும் போது தரமான பொருட்களை பெற்றுக்கொள்பவர்கள் மீண்டும் இங்கேயே குறைந்த செலவில் உற்பத்தி செய்வதற்கு அவர்களும் ஆர்வம் காட்டும் தூண்டிலைத்தான் இந்தியா இங்கே போடுகிறது.
அதில் நியூசிலாந்து இப்போது விழுந்திருக்கிறது, மிக விருப்பமும் தெரிவித்திருக்கிறது. அடுத்த பதினைந்து ஆண்டுகளில் இந்தியாவில் இருபது பில்லியன், அதாவது ஒன்றே முக்கால் லட்சம் கோடி முதலீடு செய்யும் என்றும் அறிவித்துவிட்டது. இது மிகப்பெரிய ஒரு பொருளாதார வளர்ச்சிக்கு உந்து சக்தியாகவும் அமையும். அமெரிக்காவின் ஆப்பிள், மைக்ரோசாப்ட், கூகுள், அமேசான் போன்ற ஜாம்பவான்களின் வருகையை தொடர்ந்து ஐரோப்பிய நாடுகளும் முந்திக் கொண்டு வருகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது மட்டுமல்ல, நமது மத்திய ஆட்சியாளர்களின் திறன் அறிய வேண்டுமானால் இன்னொன்றையும் நீங்கள் அறிந்திருக்க வேண்டும்.
मुलाकात, बातचीत, समझौते और खूबसूरती से इतर दुनिया के तमाम देशों के साथ बिल्कुल नया आयाम देने में प्रधानमंत्री नरेंद्र मोदी की होती है।
ஏனென்றால் இதே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஏற்கனவே ஐஸ்லாந்து, லிசன்டியன், நார்வே, சுவிட்சர்லாந்து என்ற நான்கு நாடுகள் சேர்ந்த ஃபார் நேஷன் யூரோப்பியன் பிளாக் என்று ஒரு யூனியன் வைத்திருக்கிறார்கள். அந்த நான்கு நாடுகளும் இந்தியாவுடன் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்டில் கையெழுத்திட்டிருக்கிறார்கள். மட்டுமல்ல, அவர்கள் அடுத்த பதினைந்து ஆண்டுகளுக்குள் கிட்டத்தட்ட நூறு பில்லியன் அமெரிக்க டாலர் இங்கு முதலீடு செய்வதாகவும் விருப்பம் தெரிவித்திருக்கிறார்கள். இது ஏற்கனவே செய்யப்பட்ட ஒப்பந்தம் என்பதும் கவனிக்க வேண்டும். எனவே இந்தியாவின் ஆட்சியாளர்களின் ஒவ்வொரு திறமையும் தந்திரமும் தொலைநோக்கும் இங்கு மிக தெளிவாக தெரிகின்றன. இதன் மூலம் கிட்டத்தட்ட பத்து லட்சம் நேரடி வேலைவாய்ப்புகள் இந்தியாவில் உருவாகும் என்றும் கணக்கு போடுகிறார்கள். இது நேரடி வேலைவாய்ப்புகள் என்பதும் கவனத்தில் கொள்ள வேண்டும். இதைத் தொடர்ந்துதான் நியூசிலாந்தும் தற்போது ஒன்றே முக்கால் லட்சம் கோடியுடன் இந்தியாவிற்கு வந்திருக்கிறது. இன்று மத்திய அரசு செய்யும் ஒவ்வொரு நடவடிக்கையின் எதிரொலியும் வருங்காலங்களில் மிக அதிக அளவில் பிரதிபலிக்கும். தற்போது உடனடியாக நமக்கு அது வெளியில் தெரியவில்லை என்றாலும் அடுத்த பதினைந்து முதல் இருபத்தி ஐந்து வருடங்களில் இன்று செய்கின்ற ஒவ்வொரு நடவடிக்கையின் பிரதிபலிப்பும் பொருளாதார வளர்ச்சியும் நமக்கு மிக தெளிவாக அப்போது தெரியும். அப்போது நமக்கு இதன் உண்மைத்தன்மையும் புரியும். அல்லாமல் கண் திறந்து கண் மூடுவது போல, பொழுது வந்து பொழுது போவது போல அல்ல பொருளாதார வளர்ச்சி என்பது. நீண்ட நெடுங்காலமான தொலைநோக்கு பார்வையுடன் கூடிய திட்டமிடலால் தான் பொருளாதார வளர்ச்சி ஏற்படுகிறது என்பதை நாம் முதலில் அறிய வேண்டும். சீனா கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் தொடர்ந்த தொடர் முயற்சி தான் இன்று நாம் காணுகின்ற காட்சிகள். முப்பது முதல் நாற்பது வருடங்களில் இன்று நாம் பார்க்கும் சீனாவாக மாற்றுவதற்கு அவர்கள் போராடி இருக்கிறார்கள். நாம் அந்த காலகட்டத்தை கோட்டை விட்டுவிட்டோம் அல்லது தவற விட்டோம் என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் சீனாவோ அதை சரியாக பயன்படுத்தி ரொம்ப தான் முன்னாடி சென்று விட்டது. இன்று சீனாவிற்கு சமமாக செல்ல வேண்டும் என்றால் கூட, அதன் அருகில் எட்ட வேண்டும் என்றால் கூட நாம் கடினமான போராட்டமும் உழைப்பும் தேவைப்படுகிறது. மட்டுமல்ல, பல முயற்சிகளும் தந்திரங்களும் செயல்படுத்த வேண்டியிருக்கிறது. அதை இந்திய ஆட்சியாளர்கள் மிக செய்வனே செய்கிறார்கள் என்பதுதான் இங்கு கவனிக்க வேண்டியதும் பாராட்டுக்குரியது. நமது ஆட்சியாளர்களின் நோக்கம்தான் என்ன? இந்தியாவின் நோக்கம் ஒன்றே ஒன்றுதான். இந்தியாவை ஒரு பொருளாதார மையமாக மாற்றுவது, ஒரு உற்பத்தி மையமாக மாற்றுவது, பொருளாதாரம் படைத்திறன் கொண்ட மிக சக்தி பெற்ற ஒரு வல்லரசாக மாற்றுவது என்பதுதான். அப்படி மாற்ற வேண்டுமென்றால் அதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதைத்தான் ஒவ்வொரு நகர்வாக இந்திய ஆட்சியாளர்கள் செய்கிறார்கள். அதன் மூலம் வேலை வாய்ப்பு அதிகரிக்கும், பணப்புழக்கம் அதிகமாகும், நாட்டிற்கு வருமானம் அதிகரிக்கும், தனிமனித வருமானம் பெருகும், நாட்டின் பொருளாதாரம் பலப்படும். அதோடு ஏதாவது ஒரு நாட்டை நம்பி இருக்கின்ற நிலை மாறி, ஏதாவது ஒரு நாட்டையோ அல்லது ஒன்று இரண்டு நாட்டுகளையோ நம்பி இருக்கின்ற நிலை மாறி பல நாடுகளுடனான வர்த்தகம் வரும்போது ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் கூட அவற்றை சமாளித்து கடந்து போகின்ற தன்மையும் உறுதியும் நிலைப்பாடும் இந்தியாவிற்கு வந்துவிடும் என்பதையும் இவர் இவர்கள் சரியாக கணிக்கிறார்கள் என்பதுதான் இங்கு கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். எந்த சூழலையும் இந்தியா வருங்காலத்தில் சமாளித்து முன்னேற வேண்டும், அப்போதுதான் ஒரு வல்லரசாக மாற முடியும் என்பதிலும் ஆட்சியாளர்கள் குறியாக இருக்கிறார்கள். அமெரிக்கா, சீனா, ஜப்பான், ஐரோப்பியா போன்ற நாடுகள் சுத்தம், ஒழுக்கம், சமூக பொறுப்புணர்ச்சி போன்றவைகளை எல்லாம் நாம் வீடியோக்களில் பார்த்திருப்போம். ஆனால் நமது நாட்டு மக்களிடம் அதில் பெரும்பாலும் குறைவாகத்தான் இருப்பதையும் நாம் பார்த்திருப்போம். அது படிப்படியாக வர வேண்டும். அது முதலில் வரவேண்டியது என்ன என்பதையும் ஆட்சியாளர்கள் தெரிந்து வைத்திருக்கிறார்கள். அந்த பொருளாதார வளர்ச்சி ஏற்படுவதற்கு முன்பு நம்மிடம் ஒன்றிரண்டு அடிப்படை விஷயங்கள் இருக்க வேண்டும் என்பது மிக கவனிக்க வேண்டும். அதற்கு அடிப்படையாக தேவை முதலில் புரிதல்கள் இருக்க வேண்டும், இன்னொன்று சுத்தமும் இருக்க வேண்டும். புரிதல்கள் வரும்போது நமக்கு நன்மை செய்பவர்கள் யார், ஏமாற்றுபவர்கள் யார், மட்டுமல்ல நாம் ஜாதி மத அடிப்படையிலான ஏமாந்த மனோநிலையில் சென்று விழாமல் மிக தெளிவோடு முடிவெடுப்பதற்கு நம்மால் இயலும். அதன் மூலம் நம்மை ஆள வேண்டிய அல்லது நம்மளுடைய எதிர்காலத்தை பாதுகாக்க வேண்டிய ஆட்சியாளர்கள் யார் என்பதை நாம் அடையாளம் காணவும் முடியும். இன்னொன்று சுத்தம். வெளியில் செல்லுகின்ற நபர் வீட்டிற்கு திரும்பும்போது கால் கழுவிவிட்டு வீட்டிற்குள் புகுவதில் இருக்கிறது சுத்தம் பேணுதலின் ஆரம்பம். கந்தையானாலும் கசக்கி கட்டு என்ற நமது முன்னோர்களின் பெல்லை பேணுவதில் துவங்குகிறது நமது சுத்தம். இவை இரண்டும் இருந்தால் கல்வியறிவும் வேலைவாய்ப்பும் வரும்போது மற்றவை தானாகவே வந்துவிடும். எதுவாயினும் இந்திய ஆட்சியாளர்கள் இவற்றை புரிந்து கொண்டுதான் நம்மளிடம் தூய்மை திட்டம் போன்ற பல திட்டங்களை நம் முன்னால் வாய்க்கிறார்கள். அரசின் இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் மூலம் இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியும் நாளைய இந்தியாவின் மிக சக்தியாக மாறுகின்ற நோக்கமும் நிறைவேறும் என்றும் சொல்கிறார்கள். இதை இந்திய ஆட்சியாளர்கள் மிக கச்சிதமாக செயல்படுத்துகிறார்கள். இதன் பலன் தெரிய வேண்டுமானால் அடுத்த ஐந்து ஆண்டு முதல் இருபத்தைந்து ஆண்டுக்குள் நமக்கு நன்றாகவே தெரியும் இன்றைய செயல்பாட்டின் தன்மை என்ன, இதன் நன்மை என்ன என்பது. இன்னொரு பதிவோடு மீண்டும் சந்திப்போம்.